பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 4, இறைவார்த்தை 1. அதன் பின் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய கரங்களில் இருந்து விண்ணக ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை ஆண்டவரும் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் வான தூதர்களும் இந்த நாட்களிலே இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய புனிதர்களும் விரும்புகிறார்கள். எனவே நீங்களும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அவருடைய அருள் ஆசிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, சோதிக்கப்படுவது நல்லதா என்கின்ற ஒரு கேள்வியை உங்கள் முன்பாக நானே வைக்கின்றேன். உங்களுக்கும் இந்த ஒரு கேள்வி இருக்கலாம். ஆண்டவரே, எதற்காக எனக்கு இப்படி ஒரு சோதனை? என் குடும்பத்துல எதுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கின்றது? ஒரே சோதனை, பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள்ல பிரச்சனையா இருக்குது, கணவரோடு பேசும் பொழுது கூட ஒரு பிரச்சனை, மனைவியோடு பேசும்போது பிரச்சனை, வெளியிலே போனா பிரச்சனை, ஒரே சோதனையும் கண்ணீரும் கவலையுமாய் இருக்கிறது. எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் கடந்து வரலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாளும் கடவுள் திராணிக்கு மேலாக சோதிக்க மாட்டார் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். கடவுளுக்கு தெரியும், என் மகன் என் மகள் இந்த அளவுக்கு மேல் அவர் சோதிக்கப்பட்டால் மனமுடைந்து போவார், வேதனை அடைவார், கஷ்டப்பட்டு போவார் என்கின்ற ஒரு எண்ணம் கடவுளுக்கு உண்டு. கடவுள் உங்களை அறிந்திருக்கின்றார், உங்களுடைய உள்ளத்தை அவர் புரிந்திருக்கின்றார். எனவே அதற்கு மேலாக அவர் உங்களை சோதிப்பது இல்லை. ஆனால் சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? உங்களுக்கு ஒரு சோதனையை கொண்டு வந்து அவனிடமிருந்து வரக்கூடிய சோதனை ஒரு மாய ஜாலத்தை போல, ஒரு மந்திர தந்திரத்தை போல ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதனிலிருந்து உங்களை பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றி அவற்றில் உங்களை விழ செய்து உங்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி கண்ணீர் விட வைத்து அதில் இருந்து கடவுளிடம் போவாதபடி உங்களை பிரித்து விடுவான். இதுதான் சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனை. ஆண்டவர் கொண்டு வர சோதனையில் இருந்து நம்மால் எழுந்து நடக்க முடியும். அந்த சோதனை நம்மை பலப்படுத்தும், அது நம்மை வேதனைப்படுத்தாது, அது நம்மை கஷ்டப்படுத்தாது. ஆண்டவர் தரிடமிருந்து வரக்கூடிய அந்த சோதனையினால் இன்னும் நம்முடைய விசுவாசம் பலப்படும். எனவேதான் அவர் அழகாக சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையிலே, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை போல் உன்னை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டு இருக்கின்றான். 32வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் உனக்காக உன்னுடைய விசுவாசம் தளர்ந்து போய்விடாதபடி இருக்க உனக்காக நான் ஜெபிப்பேன் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் சொல்லுகின்றார். ஏனென்றால் பேதுருதான் இயேசுவை காட்டி கொடுப்பார் என்பதை, நம் இயேசுவோடு கூட இருக்கக்கூடிய பேதுரும் இயேசுவை மறுதலிப்பார் என்பதை அவர் அறிந்திருந்தார். இயேசுவை காட்டி கொடுக்கக்கூடியதாக இருந்த பாருங்கள், யூதாஸ் இஸ்காரியோத்தையும் கூட ஆண்டவர் எத்தனையோ முறை சந்தித்து அவரோடு பேசினார். ஆனால் அவர் திருந்தவில்லை. ஆனால் சீமோனே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்லமாக பேதுருவை அழைத்து அவரை பலப்படுத்துகிறார், திடப்படுத்துகின்றார். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே நம்மை பலப்படுத்தலாம், நம்மை திடப்படுத்தலாம். அதற்காக சில சோதனைகளை கடவுள் அனுமதிக்கலாம். அந்த சோதனையிலிருந்து மீண்டு வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறியக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஆனால் சாத்தான் கொண்டு வரக்கூடிய சோதனை நம்மை கடவுளிடமிருந்து பிரித்து, நம்மை வேதனைப்படுத்தி, நம்மை அடிமையாக்கி நமது உயிரை கூட எடுத்துவிடும். எனவே சோதிக்கப்படும் பொழுது அந்த சோதனை எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 10வது வார்த்தை வாசித்து பாருங்கள். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் இன்றி திருடர் வேறு எதற்கும் வருவது இல்லை என்று அழகாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஆனால் நான் என்னுடைய ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு நான் வந்திருக்கிறேன் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். நமக்கு வாழ்க்கையை தருவதற்காக, இழந்து போன அந்த ஆன்மீக வாழ்க்கையை தருவதற்காக, இழந்து போன ஆண்டவர் கொடுத்திருந்த அந்த ஆத்துமாவை திரும்ப பெற்று தருவதற்காக, இழந்து போன சமாதானத்தை தருவதற்காக, இழந்து போன பரிசுத்த ஆவியானவரை மீண்டும் நமக்கு தருவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக வந்தார். உங்களை ஆசீர்வதித்து உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றி, உங்களிடம் இருக்கக்கூடிய வேதனைகளையும் கண்ணீரையும் எடுத்து மாற்றி, உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கின்றார். நற்கருணை நாதராக இருக்கக்கூடிய அவர் என்னுடைய பிள்ளைகள் சோதிக்கப்படுவது சில நேரங்களில் நல்லதுதான் என்கின்ற விருப்பத்தோடு அவர் வந்திருக்கின்றார். நீங்கள் சோதிக்கப்படும் பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். நாம் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, அலகையினால் சோதிக்கப்பட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாலை நிலத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார். அனைத்து சோதனையிலும் கடவுள் கூட இருந்தார். வானதூதர்கள் அவரிடம் வந்து பணிவிடை செய்தார்கள். அதே போல் நாம் தைரியமாக இருக்கும் பொழுது, சோதனை வரும் பொழுது விழுந்து விடாமல் கடவுளை மட்டுமே பற்றி பிடித்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு வான தூதர்கள் வந்து பணிவிடை செய்வார்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றுவார், நம்மை பலப்படுத்துவார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், மனமிட்டு பேச வேண்டும், உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும், ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும், மனம் மாறியவர்களாக வாழ வேண்டும். எனவே இந்த நாட்களிலும் கூட ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்மால் இந்த உலகத்திலே சாத்தானுடைய தந்திரங்களில் இருந்து, சாத்தான் வைத்திருக்கக்கூடிய சோதனைகளில் இருந்து, சாத்தான் நம்மை சோதிக்கும் பொழுது அதில் இருந்து நாம் நம்மை தெளிவுபடுத்தி நாம் வெளியிலே வர முடியும். எனவே ஒருவேளை இந்த நாளிலே சாத்தானுடைய கரத்தில் விழுந்து போய் இருக்கலாம், ஒரு அடிமையை போல் இருக்கலாம், வேதனையுற்ற மனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அடிக்கடி செய்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கலாம், உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்த பொழுதும் வாழ முடியாமல் இருக்கலாம், மற்றவர்கள் உங்களை கெடுத்து கொண்டு இருக்கலாம், ஏமாற்றி கொண்டு இருக்கலாம், அதன் வழியாக சோதிக்கப்பட்டு எதற்குடா அந்த உலகத்தில் வாழ்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீ என் மகன் அல்லவா, நீ என் மகள் அல்லவா, நானும் உன்னை போல் சோதிக்கப்பட்டேன், ஆனால் வான தூதர்களும் தந்தை கடவுளும் என்னோடு கூட இருந்தார், அதே போல் உன்னோடும் கூட இருப்பார்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். கண்களை மூடி நம்மோடு கூட இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் நாம் இந்த நேரத்திலே ஜெபிப்போம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் சில நேரங்களில் சோதிக்கப்படும் பொழுது எளிதாக வீழ்ந்து போய்விடுகின்றோம். சில நேரங்களில் உம்மை விட்டு பிரிந்து போய்விடுகின்றோம். உலகம் தரக்கூடிய அந்த சிற்றின்ப நாட்டங்களில் விழுந்து எங்களையே நாங்கள் இழந்து போய் விடுகின்றோம். இந்த அன்பான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாலை நிலத்தில் நீர் சோதிக்கப்பட்ட பொழுது தந்தை கடவுள் உமக்கு பக்க பலனாயிருந்து தந்தை கடவுள் கொடுத்த வார்த்தையை பேசி சாத்தானுடைய செயல்களை முறியடித்தீரே. அதே போல் சாத்தான் எங்களுக்கு எதிராக செயலாற்றக்கூடிய வேளையிலே உமது வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. வான தூதர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்களாக. அனுதினமும் நாங்கள் சோதனையில் விழுந்தாலும் ஆண்டவரே, பாவத்திற்கு விழுந்து எங்களை பாவத்திற்கு அடிமையாக்கி விடாதபடி வாழக்கூடிய மனப்பக்குவத்தையும் பாக்கியத்தையும் தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பேதுருக்காக நீர் பரிந்து பேசினீரே, பேதுருக்காக ஜெபித்தீரே. அதே போல் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக பேசி நீர் விரும்பக்கூடிய அந்த வாழ்க்கையை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து சோதனையில் இருந்து எங்களை விடுவித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து சோதனையில் இருந்து உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன்.